என்ன பார்க்குறீங்க? இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தாங்க. என்ன சமையல்? ஸ்நாக்ஸு. பாருங்கள், பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை இல்லைன்னா உடச்ச கடலைன்னு சொல்வீங்க. வேர்க்கடலை இருக்குது. இந்த பக்கம் பூண்டை தட்டி போட்டு வச்சுருக்கேன். ஒரு இதில் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இருக்குது. கடுகு, மிளகாய், நம்ம செஞ்ச பெருங்காயம், அதோட கருவேப்பிள்ளை எல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், டிஷ்ஷு பேர் சொல்ல போகிறதில்ல, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடாயில் இதுக்கு வந்து என் ஃப்ரெண்டு சொன்னது, மலையாளி ஃப்ரெண்ட் சொன்னது, தேங்காய் எண்ணெய் போட்டு இதை பண்ணோம்னா தான் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய், அதில் கடுகும் மிளகாயும் போட்டாச்சு. அது பொரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பூண்டு. இந்த பூண்டை வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அது நம்ம சாப்பிடும்போது நொறு நொறுன்னு இருக்கணும், அப்படியே சூப்பராக கரமர கரமரன்னு இருக்கணும். அதனால அதை பொன்னிறமாக வறுத்துக்கணும். நம்ம ஏஎம்சி குக்வேரில் தான் பண்ணுறோம். அடிகனமாக இருக்குது. சிம்மில் வச்சுட்டு பண்ணோன்னா குயிக்காக ஆகிடும். ஸோ ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு அடுத்தது இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, வேர்க்கடலை. வேர்க்கடலை ப்ரோட்டீன். ஸோ பூண்டு வந்து ஆன்டாக்சிடென்ட்ஸ் இருக்குது, நம்மளுடைய கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும்னு சொல்கிறாங்க, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வேர்க்கடலை ப்ரோட்டீன், உடச்சக்கடலை ப்ரோட்டீன். என்ன ஸ்நாக்ஸ்டா இது அப்படின்னு மண்டையை போட்டு உடச்சிக்கிறீங்களா பாருங்கள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு நம்ம வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை அதையும் போட்டு, என்ன கருவேப்பிலை முன்னாடியே பார்த்திங்கன்னா ரொம்ப கருகி போன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு எல்லாத்தையும் ரொம்ப முருகலாக வறுக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம குக்கிங்கில் இருக்குது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடுங்க. இப்போ பாருங்கள், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் வந்து அதில் போட்டு அதையும் வந்து இதோட நல்லா வதக்கி விட்டுடணும். அதாவது கிண்டி விட்டுடணும். எல்லா இடத்துலையும் அந்த உப்பு, மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் எல்லாம் கலந்துடுற மாதிரி. இப்போ தான் நாயகன் வரான். ஆமாங்க, அவன் தாங்க பொரி. பொரியை வந்து நம்ம ஆயுத பூஜைக்கு வாங்கினோம். என் பையன் பார்த்து, அம்மா பொரி வறுப்பீங்களே வறுத்து கொடுங்கன்னு சொன்னான். பொரியை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு இதில் நல்லா கலக்கிட்டு அதுக்கு மிச்சம் இருக்க பொரியும் அதில் போட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு வறுத்த பொரி ரெடி ஆகிடும். இதில் இன்னொரு டிப்ஸ் இருக்குதுங்க. மிளகாய்க்கு பதில் நம்ம மோர் மிளகாய் போடலாம், அதை கடித்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்லி என்னோடய மலையாளி ஃப்ரெண்ட் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ப்ரோட்டீன் ஸ்நாக்ஸு, ஆயில் அதிகமே இல்லாமல் சூப்பரான ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்.